அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 19/12/2024 குரோதி வருடம் மார்கழி மாதம் 4ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. சூரிய உதயம் 6:24. சூரிய லக்னம் தனுசு. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்வது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கலை மற்றும் இசை போன்றவற்றில் ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அதிக முயற்சி எடுத்த பின் அதிக பலன்களை நீங்கள் பெறுவீங்க. உங்களுடைய பணியில் வளர்ச்சி காணப்படும். புதிய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்வீங்க. பணி நிமித்தமான பயணங்களுக்கு வாய்ப்பு உள்ளது. உங்கள் துணையிடத்தில் பழகும்போது நகைச்சுவை உணர்வு வெளிப்படும். இது உறவின் நல்லிணக்கத்தை மேம்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் முயற்சிகள் பலன் தரும் வகையில் இருக்கு. சுய வளர்ச்சிக்கு இன்று உங்களுக்கு வழிகாட்டும் பயன்கள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய திறமை மற்றும் பணியில வெளிப்படும். உங்களுடைய பணிக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்று கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக சொல்லப்பட்டிருக்கு. உங்க துணையிடத்துல நேர்மறையாக பழகுவீங்க. இதனால் அவர்கள் உங்களை நன்கு புரிந்து கொள்ள உதவும். பணம் அதிக அளவுல காணப்படும். உங்களால் சேமிக்க இயலும். உங்களிடம் காணப்படும் திருப்தி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்புடன் நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று சாதகமான நாள் அல்ல. மன உளைச்சலை சமாளிக்க அமைதியாக இருக்க வேண்டும். உங்களின் விருப்பங்களை அடைவதற்கு ஏதோ ஒன்று குறைவது போல உணர்வீங்க. நீங்கள் வெற்றி பெறுவதற்கு சரியான திட்டமிட வேண்டியது அவசியம். உங்களின் பாதி வேலை முடியும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். உங்களுடைய உறவு செழித்து வர நீங்கள் சஞ்சலமாக மனது உகந்ததல்ல. உங்க துணையிடத்துல உங்களுடைய உள்ளத்தை வெளிப்படுத்த முடியாது. இன்று அனுசரணை தேவை. பணம் இன்று குறைந்து காணக்கூடிய நாள். பண வரவு காணப்பட்டாலும் அதில் திருப்தி இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. தொண்டை சம்பந்தமான ஒவ்வாமை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று அதிக பொறுப்பும் பதட்டமும் காணப்படும். விவேகமான முறையான அணுகுமுறை மேற்கொள்வது சிறந்தது. பணி நிமித்தமான பயணம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
பணி சுமை காரணமாக பதட்ட உணர்வுகள் ஏற்படலாம். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்க துணையிடத்துல சில விரும்பத்தகாத தருணங்களை நீங்க சந்திக்க வாய்ப்பு இருக்கு. உங்க வீட்டின் சீரமைப்பிற்காகவும் புற நிமித்தமாகவும் பணம் செலவு செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இது கவலை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க எளிதில் உங்களுடைய அணுகுமுறையில கவனம் தேவை. பாடல்கள் கேட்பது, திரைப்படம் பார்ப்பது உங்களுக்கு நல்லது. உங்களுடைய பணிகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் எச்சரிக்கையுடன் பணியாற்ற வேண்டும். இதனால் செய்த வேலையை திரும்ப செய்ய நேரிடலாம். தகவல் பரிமாற்றத்தில் சில குழப்பங்கள் காணப்படும். இதனால உங்க துணையிடத்துல கடுமையான உணர்வுகளை நீங்க வெளிப்படுத்துவீங்க. இதனை தவிர்ப்பது நல்லது. விட்டு கொடுப்பதன் மூலம் மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ளலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கு. ஆனால் அதிர்ஷ்டம் குறைவாக இருக்கு. மன உளைச்சல் காரணமாக தோள்கள் மற்றும் கைகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் அபாரகரமாக இருக்கு. உங்களின் சிறந்த தகவல் பரிமாற்றம் மூலம் நிறைய நெருங்கியவர்களின் இதயத்துல நீங்க இடம் பிடிப்பீங்க. உங்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணி செய்யும் முறையை மேற்கொள்வீங்க. சக பணியாளர்களுக்கு உதவிகரமாக திகழ்வாங்க. உங்களுடைய பணி உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டும்படும் வகையில இருக்கு. வெளியிடங்களுக்கு அழைத்து செல்வதன் மூலம் இன்று உங்க துணையை நீங்கள் மகிழ்ச்சிப்படுத்தலாம். பொருத்தமான ஜோடியாக உதவிகரமாக நீங்க திகழ்வீங்க. பண வரவு அதிகமாக காணக்கூடிய நாள். இன்று சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படுகிறது. உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. தேக ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இன்றைய நாளை நீங்கள் ஆக்கப்பூர்வமான நாளாக ஆக்கலாம். உறுதி மற்றும் முறையான திட்டமிடல் மூலம் உங்களுடைய இலக்குகளை நீங்க அடையலாம். இன்றைய நாள் பயனுள்ளதாக உங்களுக்கு அமையும். பணியிடத்துல அபாரகரமான வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். பணியில கூடுதல் பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்க துணையிடத்துல நேர்மையாக இருப்பீங்க. தகவல் தொடர்புல சிறந்த முறையில நீங்க பரிமாறிக்கொள்வதன் மூலம் வசீகரமான பேச்சு உங்களை துணையை மகிழ்வுற செய்யக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பாக இருக்கு. சேமிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. புதிய முதலீடுகளுக்கு பயன் தரும் வகையில இருக்கு. உங்களுடைய தைரியம் மற்றும் உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று தகவலுக்கு சிறந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. எனவே அமைதியாக எதையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்று சூழ்நிலைகளை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். பணிகள் இறுக்கமாக காணப்படும். திட்டமிட்டு தொழில் சார்ந்த முறையில நீங்க பணியாற்றுவது சிறந்தது.
மனதில் கவலை ஏற்படா எண்ணங்கள் வளர்ப்பு கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. இதனை உங்கள் துணை இடத்துல வெளிப்படுத்துவீங்க. மகிழ்ச்சியை தக்க வைக்க இந்த உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. பண வரவு திருப்திகரமாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். இதனால் நீங்கள் வருத்தம் அடைவீங்க. முதுகுவலி ஏற்பட வாய்ப்பிற்கு. இசை கேட்பதன் மூலம் அல்லது தியானம் மேற்கொள்வதன் மூலம் அமைதி பெறலாம். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமாக காணப்படாது. உங்களுடைய மனதில் காணப்படும் குழப்பம் காரணமாக இன்று உங்களுடைய ஆர்வம் குறையும். உங்களுடைய வளர்ச்சி பாதிக்கப்படக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. முடிவெடுப்பதற்கு முன்பு ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செய்வது நல்லது. பணிகளை திட்டமிட்டு ஆற்ற வேண்டும். பணி சுமை அதிகமாக காணக்கூடிய நாள். உங்களை நீங்கள் தயார்படுத்தி கொள்வதன் மூலம் வெற்றி அடையலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களின் மாறுபடும் மனநிலை காரணமாக உங்கள் துணையிடத்துல இதை வெளிப்படுத்துவீங்க. இந்த உணர்வுகளை தவிர்ப்பதும் அமைதியாக இருப்பதும் நல்லது. உங்களிடம் குறைந்த அளவு பணமே காணப்படும். பணம் சேமிப்பதற்கான தடைகள் காணப்படலாம். சில பரபரப்பான தருணங்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். சரியான நேரத்தில் உணவை உண்ண வேண்டியது ரொம்பவே அவசியம். மகரம் ராசி நண்பர்களே, இன்று அமைதி நிலவக்கூடிய நாள். உங்களை நிரூபிக்கும் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய முயற்சிகள் பலன் தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் உங்களுடைய பணிகளை எளிதாக செய்து முடிப்பீங்க. திறமையுடன் திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. காதல் வயப்பட்ட உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. உங்கள் பிரியமானவர்கள் உங்களை நேசிப்பாங்க. உங்கள் பணம் சம்பாதிக்கும் திறன் அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இன்று செழிப்பான நிலை காணப்படலாம். உங்களுக்கு தேவையான ஆற்றல் காரணமாக இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வீட்டில் விருந்தினர்களின் வருகையால் இன்று உற்சாகம் அடைவீங்க. மகிழ்ச்சியாக இருக்க இது ஒரு நல்ல வாய்ப்புகளுக்கு முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கும் உகந்த நாளாக இருக்கு. பணியிடத்துல வெற்றி உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். சக பணியாளர்களுடன் கருத்து வேறுபாடுகளை பகிர்ந்து கொள்வீங்க. அவர்களின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்க துணையிடத்துல இனிமையாக நீங்க பேசுவீங்க. உங்களின் இந்த அணுகுமுறையால் பிரியமானவர்கள் மகிழ்ச்சி அடைவாங்க. உங்கள் பண தேவைகளை பூர்த்தி அடையும் நாளாக இன்றைய நாள் இருக்கு. இன்று உங்களுக்கு பெரிய அளவுல பணம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டமான ஒரு நாளாக இருக்கு. சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, கடினமான பணிகளை நீங்க எளிதாக செய்வீங்க என்றாலுமே சிறந்த முறையில திட்டமிட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்க துணையிடத்துல உங்களுடைய கருத்துக்களை நீங்க வலியுறுத்துவீங்க. நல்லுறவை பராமரிக்க இதனை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. உங்களின் சொந்த வளர்ச்சி குறித்து மனக்குழப்பம் காரணமாக பதட்டமான உணர்வுடன் நீங்க காணப்படுவீங்க.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.